இப்போ 234 தொகுதிகளையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ரோட் ஷோ நடத்துறதுக்கு திட்டமிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ திமுகவும் அதே இதுதான் தொடங்கி திமுகவுடைய முதல்வர் அவர்கள் வந்து ரோட் ஷோ பயணத்தை தொடங்கி இருக்காங்க.
234 தொகுதிகளிலும் 1 கிலோமீட்டர் அல்லது அரை கிலோமீட்டர் நகரப்பகுதிகளிலே எந்த இடத்துல நடக்கலாமோ அந்த இடத்துல அவர்கள் நடந்து அந்த ரோட் ஷோ நடக்கும். மற்ற இடங்களில் வாக்காளர்களை சந்தித்து உரையாடுகிற, அவர்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய நிகழ்வு நடைபெறும். பரப்புரை கூட்டம் என்பது ஒரு இடத்துல நடைபெறும். ஆக ஒரு தொகுதிக்கு
இதே நிலை தானே முதல்வரா வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்த போதும் இதே நிலை தானே இருந்தது.
மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் 4 ஆண்டுகள் 2 மாதம் இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கின்ற போது தமிழகம் முழுவதும் அவர் பரப்புரைக்கு செல்கின்ற போது, உதாரணத்துக்கு 2019 நாடாளுமன்ற தேர்தல், 2021 சட்டப்பேரவை தேர்தலில் அவர் பரப்புரைக்கு செல்லுகின்ற நேரத்தில் செல்லுகிற வழியிலே ஒற்றை நபர் நின்று அவரை வரவேற்றாலும் அந்த இடத்திலே நிறுத்தி அவர் கொடுக்கக்கூடிய திராவிட சித்தாந்தங்களை பொறுத்தவரையிலே தெளிவாக இருக்கின்றார்கள். திராவிட கொள்கையிலே மாறாத நிலையுடையவர்களாக இருக்கின்றார். இன்றைக்கு அறிஞர் பெருந்தகை அண்ணா, தந்தை பெரியார் முன்னெடுத்திருக்கின்ற சமூக நீதியை இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சிந்தாமல் சிதறாமல் பாதுகாத்திருக்கிறது.
அதிமுகவையும் சரி பாஜகவையும் சரி கடுமையா வந்து விமர்சனம் செய்து, ஆனா வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பாஜகவை பார்த்து எந்த ஒரு விமர்சனத்தையும் முன்வைக்கலையே இந்த அதர்மம்ன்ற வார்த்தை.
எனவே இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையிலே கூட்டணியை விட எங்களுக்கு கொள்கை முக்கியம் என்பதை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். அந்த நிகழ்ச்சியை நடத்தியது பாரதிய ஜனதா கட்சி அல்ல, அந்த நிகழ்ச்சியை நடத்தியது இந்து முன்னணி.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது அதிமுகவோட முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் கழக அமைப்பு செயலாளர் என் முருகுமாறன் அவர்கள். வணக்கமே, எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா. நல்லா இருக்கம்மா. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். இப்போ 234 தொகுதிகளையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ரோட் ஷோ நடத்துறதுக்கு திட்டமிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ திமுகவும் அதே இதுதான் தொடங்கி திமுகவுடைய முதல்வர் அவர்கள் வந்து ரோட் ஷோ பயணத்தை தொடங்கி இருக்காங்க. 2026 தேர்தலுக்கு முதல் அடிவாரமா இது இருக்கும் அப்படின்னு இருக்கு. இந்த ரோட் ஷோ வந்து அதிமுகவுக்கு எந்த அளவுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், இன்றைய சட்டப்பேரவையுடைய எதிர்க்கட்சி தலைவர் ஆருயிர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் 234 தொகுதிகளிலும் தன்னுடைய தேர்தல் பரப்புரை நிகழ்ச்சியை நடத்திருக்கின்றார்கள். அதிலே ஒரு அம்சம்தான் இந்த ரோட் ஷோ என்பது. 234 தொகுதிகளிலும் 1 கிலோமீட்டர் அல்லது அரை கிலோமீட்டர் நகரப்பகுதிகளிலே எந்த இடத்துல நடக்கலாமோ அந்த இடத்துல அவர்கள் நடந்து அந்த ரோட் ஷோ நடக்கும். மற்ற இடங்களில் வாக்காளர்களை சந்தித்து உரையாடுகிற, அவர்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய நிகழ்வு நடைபெறும். பரப்புரை கூட்டம் என்பது ஒரு இடத்துல நடைபெறும். ஆக ஒரு தொகுதிக்கு ஒரு நிகழ்வு என்கின்ற வகையிலே 234 தொகுதிகளுக்கும் அந்த நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. ரோட் ஷோ என்பது திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற இன்றைக்கு திமுக முதலமைச்சரை பொறுத்தவரையிலே அது ஒரு டிராமா, ஒரு நாடகம். ஆனால் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் நடத்தப் போகின்ற ரோட் ஷோ உண்மையான ரோட் ஷோ.
எதனால அது டிராமா அப்படின்னு சொல்லி சொல்றீங்க சார்?
ஒரே ஒரு நபர், ஒற்றை தமிழர் அல்லது ஒற்றை தமிழச்சி நம்முடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் சந்திப்பதற்கு காத்திருந்தார். அவரிடத்திலே கை கொடுத்து அவருடைய குறைகளை கேட்டுச் செல்வார். ஆனால் இன்றைய முதலமைச்சருடைய ரோட் ஷோவை நீங்கள் பார்ப்பீர்களானால் அவருடைய பாதுகாவலர்கள் அனுமதித்தால் மட்டும்தான் அவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதே தவிர அவருடைய பாதுகாவலர் அனுமதிக்கவில்லை என்று சொன்னால் அவர்கள் புறக்கணிக்கின்ற வாய்ப்பு இருக்கிறது. ஆக ரோட் ஷோவிலே பங்கேற்கக்கூடிய அனைவரையும் திருப்திப்படுத்தி அனைவருடைய குறைகளையும் கேட்டு நிறைவு செய்யக்கூடிய ஒரு தலைவராக அண்ணன் எடப்பாடியார் விளங்குகிறார்.
இதே நிலை தானே முதல்வரா வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்த போதும் இதே நிலை தானே இருந்தது.
மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் 4 ஆண்டுகள் 2 மாதம் இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது தமிழகம் முழுவதும் அவர் பரப்புரைக்கு செல்கின்ற போது, உதாரணத்துக்கு 2019 நாடாளுமன்ற தேர்தல், 2021 சட்டப்பேரவை தேர்தலிலே அவர் பரப்புரைக்கு செல்லுகின்ற நேரத்தில் செல்லுகிற வழியிலே ஒற்றை நபர் நின்று அவரை வரவேற்றாலும் அவரிடத்திலே நிறுத்தி அவர் கொடுக்கக்கூடிய அந்த ஆடைகளை வாங்கி கொண்டு அவரிடத்தில் இன்முகத்தோடு குறைகளை நிறைகளை கேட்டு சென்ற ஒப்பற்ற தலைவர் அண்ணன் எடப்பாடியார்.
அது மட்டும் இல்ல, இப்ப 2-3 நாட்களாகவே அதிமுகல வந்து எல்லாரும் சேர்ந்து வந்து ஆலோசனை கூட்டங்கள் வந்து நடத்துறாங்க. இந்த ஆலோசனை கூட்டம் எதற்காக நீங்க நினைக்கிறீங்க?
234 தொகுதியிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி கூட்டணி மகத்தான வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இந்த ஆலோசனை கூட்டம் நடத்தப்படுகிறது.
ஏன்னா இப்போ 2026 சட்டமன்ற தேர்தல்ல மெகா கூட்டணி அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடியார் வந்து ஒவ்வொரு மேடைகளையுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதற்கான வாய்ப்புகள் இதுல இப்ப வரைக்கும் இருக்கிற மாதிரியான எந்த ஒரு அறிகுறியுமே இல்லாம இருக்கு. ஏன்னா இப்ப அதிமுக பாஜக கூட்டணி மட்டும்தான் உறுதியா இருக்கு. இப்ப தேமுதிக என்ன நிலையில இருக்குன்னு தெரியல, அதுல கூட கிளை கட்சிகள் எல்லாம் எந்த நிலையில இருக்கு அப்படின்றது தெரியாத சூழ்நிலையில அதனாலதான் இந்த ஆலோசனை கூட்டம் நடத்தப்படுறதா சொல்றாங்களே, இது உண்மைதான்?
சட்டமன்ற பொதுத் தேர்தல் வருவதற்கு இன்னும் 8 மாத காலம் இருக்கின்றன. தமிழக அரசியல் வரலாற்றில் முன்கூட்டியே ஓராண்டுகளுக்கு முன்பாகவே கூட்டணியை நிர்மாணித்த தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையிலே கூட்டணியிலே அங்கம் பெற்றிருக்க இயக்கங்கள் தான் அவர்களோடு இருக்கின்றதை தவிர இன்னும் அவர்கள் கூட்டணி யுத்திக்கு செல்லவில்லை. ஆனால் அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு கழகத்தை வலுப்படுத்தி கொண்டிருப்பது மட்டுமல்ல, கூட்டணியும் வலுப்படுத்த வேண்டும் என்பதற்காக பல்வேறு வியூகங்களை வகுத்து அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார். முயற்சி திருவினையாக்கும் என்கின்ற வகையில அவருடைய எண்ணம் வெற்றி பெறும். 2026 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலே மகத்தான ஆட்சி தமிழகத்திலே அமைக்கப்பெறும். இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு ஒரு மத்தியில் ஆளக்கூடிய கட்சியை கூட்டணியில் இணைத்திருக்கிறார்கள். மாநிலத்திலே மக்கள் செல்வாக்கு பெற்ற கட்சி, மக்களுக்காக உழைக்கக்கூடிய இயக்கங்கள், பல்வேறு இயக்கங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நாடி வந்து கொண்டிருக்கின்றன. விரைவில் தகவல் வெளியாகும்.
கண்டிப்பா. இப்போ அதுல இருக்கிறக்கூடிய அந்த இப்ப தேமுதிக வந்து உறுதியாகல, அந்த கட்சிகள் உறுதியாகல. இப்ப தவெகவை இணைக்கிறதா வந்து ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. தவெகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கா அப்படின்றப்போ தவெகவுடன் பேச்சுவார்த்தை இதுவரை தாவேக்கால பேச்சுவார்த்தை நடத்தப்படல அப்படின்னு சொல்லி விஜய் அவர்களே ஒரு அறிக்கையெல்லாம் வெளியிட்டு இருக்காங்க. இது எது உண்மை, என்ன நடக்கிறது?
தேர்தலுக்கான கால அவகாசம் இருக்கின்ற காரணத்தினாலே மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருக்கின்ற பொழுது 2021 தேர்தல் கூட்டணி வியூகம் என்பது தேர்தலுக்கு முன்பாக ஒரு 3 வாரங்கள் 2 வாரங்கள் இருக்கின்ற காலகட்டத்திலே தான் அந்த தேர்தல் கூட்டணி உறுதி செய்யப்பட்டது. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளாகட்டும், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமாகட்டும், விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் மரியாதைக்குரிய தொல் திருமாவளவன் அவர்கள் 234 தொகுதியிலும் நிற்பதற்கு தகுதி படைத்த கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்று சொல்கிறார். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல் தலைவர் துரை வைகோ அவர்கள் 12 இடங்களுக்கு மேலாக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிட வேண்டும், அதற்கான வாய்ப்பு அளிக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார். எனவே இப்பொழுதுதான் அவர்களுடைய கூட்டணியில் இருந்து ஒரு உரிமை குரல் ஒலிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த குரல் ஒலிக்க ஒலிக்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி சிதையும். அப்படி சிதைகின்ற பொழுது தமிழகத்திலே பல்வேறு வியூகங்களின் அடிப்படையிலே பல கூட்டணிகள் உருவாகும்.
ஆனா வந்து அவங்க தொடர்ந்து என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்க அப்படின்னா, எங்களுடைய கூட்டணி கொள்கை ரீதியா வந்து சேர்ந்த கூட்டணி, நாங்க கூட்டணியில ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்போம், இதே கூட்டணி தான் 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி நாங்க களத்துல இறங்குவோம் அப்படின்னு அவ்வளவு உறுதியா சொல்றாங்க. ஆனா நீங்க இந்த மாதிரியான குற்றச்சாட்டை அவங்க மேல வைக்கிறீங்களே, எப்படி?
இல்லை, இப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தில் அங்கம் வகிக்கக்கூடிய கட்சிகள் விடுதலை சிறுத்தைகளாகட்டும், அவர்கள் இரட்டை எண்களை நோக்கி, இரட்டை இலக்குகளை நோக்கி நாங்கள் தொகுதிகளை பெறுவோம் என்று வெளிப்படையாகவே அந்த தலைவர் சொல்கிறார். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல் தலைவர் நாங்கள் இரட்டை இலக்கை நோக்கி தொகுதிகளை பெற விரும்புகிறோம், தொகுதிகளை கொடுத்தால்தான் எங்கள் கட்சி அங்கீகாரம் பெற முடியும் என்ற இலக்குகளை வைத்து அவர் நகர்த்தி கொண்டிருக்கிறார். எனவே இவர்களுடைய ஆசைகள், இவருடைய எண்ணம் நிறைவேறுவதற்காக அவருடைய தொண்டர்கள், இயக்கத்தினர்கள், அவருடைய பொதுக்குழு செயற்குழு எடுக்கக்கூடிய முடிவுகளின் அடிப்படையில் தேர்தல் நெருங்குகிற நேரத்தில் இந்த கூட்டணி வியூகம் கட்டாயம் மாறும்.
இப்போ 2-3 நாட்களாகவே சமூக வலைதளங்கள்ல திமுக வந்து தொடர்ந்து அதிமுகவை பயங்கரமா விமர்சனம் செய்து வர்றாங்க. என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, முருகன் பக்தர் மாநாடு வந்து நடத்தப்பட்டது மதுரையில. அந்த மாநாட்டுல அதர்மம் அப்படின்ற வார்த்தைக்கு பின்பு வந்து அண்ணாவுடைய புகைப்படம் மற்றும் பெரியாருடைய புகைப்படம் இடம்பெற்றது வந்து பெரிய சர்ச்சைக்குள்ளாயிருக்கு. இதற்கு முன்னாடியே வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து அண்ணாவை விமர்சனம் செய்த போது கூட்டணியில இருந்து வெளியேறினாரு பழனிசாமி. இதே மாதிரி 2026 அந்த தேர்தல் சமயத்துல கூட்டணியில இருந்து வெளியேற வாய்ப்பு இருக்குதா பழனிசாமி அவர்களுக்கு?
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், அவருடைய ஒரே அரசியல் வாரிசு புரட்சித் தலைவி அம்மா, இந்த இருவரும் தலைவர்களால் பட்டை தீட்டப்பட்ட வீரமாக விளங்குகிற அண்ணன் எடப்பாடியார், இந்த மூவருமே திராவிட சித்தாந்தங்களை பொறுத்தவரையில தெளிவாக இருக்கின்றார்கள். திராவிட கொள்கையிலே மாறாத நிலையுடையவர்களாக இருக்கின்றார்கள். இன்றைக்கு அறிஞர் பெருந்தகை அண்ணா, தந்தை பெரியார் முன்னெடுத்திருக்கின்ற சமூக நீதியை இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சிந்தாமல் சிதறாமல் பாதுகாத்திருக்கிறது. அதை போலவே இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணாவினுடைய கொள்கைகளை விட்டு கொடுத்திருக்கிறார்கள். பல இடங்களில் தமிழர்களுடைய உரிமைகளை விட்டு கொடுத்திருக்கின்றார்கள் பல நிலைகளிலே.
எந்த இடத்துல விட்டு கொடுத்திருக்கதா சொல்றீங்க?
ஆனால் நம்முடைய உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமானால் கச்சத்தீவினுடைய நிலையை இன்றைக்கு விட்டு கொடுத்தார்கள். நீட் தேர்வை இன்றைக்கு அங்கீகரித்தது காங்கிரஸ் திமுக கூட்டணி. இன்றைக்கு ஹைட்ரோ கார்பன் திட்டங்களை தமிழகத்தில் முன்னெடுத்து செல்வதற்கான உறுதிப்படுத்துகின்ற அந்த MOவில் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டது கடந்த கால திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே, காங்கிரஸ் ஆட்சியிலே. ஆனால் இன்றைக்கு தேர்தல் வாக்குகளை பெற வேண்டும் என்பதற்காக ஊடகங்கள் தங்கள் வசங்கள் எடுக்கின்ற காரணத்தினாலே மக்களை திசை திருப்புவதற்கான முயற்சிகளை திராவிட முன்னேற்ற கழகம் முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையிலே அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அண்ணாவின் கொள்கைகளை அண்ணாயிசம் என்கின்ற நிலையிலே உறுதியாக இருக்கின்றார். பெரியாரினுடைய கொள்கையிலும் அவர் உறுதியாக இருக்கின்றார். இந்த இரண்டு சித்தாங்களை முன்வைத்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா காட்டிய வழியிலே அண்ணன் எடப்பாடியார் சிறிதளவும் பிறகாமல் இந்த இயக்கத்தை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறார். நீங்கள் மதுரையிலே நடந்த முருக பக்தர்கள் மாநாட்டை பற்றி கேட்கின்ற பொழுது, மதுரையில் நடந்திருக்கக்கூடிய முருக பக்தர்கள் மாநாடு பாரதிய ஜனதா கட்சியால் நடத்தப்பட்ட மாநாடு அல்ல. நான் ஒன்றை தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். எங்கள் இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்கள் எடுத்த எடுப்பிலேயே தொடக்கத்திலேயே மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியோடு எங்களுக்கு இருக்கக்கூடிய உறவு என்பது தேர்தல் கூட்டணி. தேர்தலிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான கூட்டணி தமிழகத்திலே வெற்றி பெறுவதற்கும் இந்த சட்டமன்ற 2026 தேர்தலிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவதற்காகத்தான் இந்த கூட்டணி ஏற்படுத்தப்பட்டிருக்கிறதே தவிர இது கொள்கை ரீதியான கூட்டணி அல்ல. பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கை வேறு, எங்களுடைய கொள்கை வேறு. பாரதிய ஜனதா கட்சியினுடைய சித்தாந்தங்கள் வேறு, எங்களுடைய சித்தாந்தங்கள் வேறு. நான் இன்னொன்றையும் தெளிவாக சொல்கிறேன். இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியோடு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி அமைத்து ஊடகங்களில் தெரிவித்து ஒப்பந்தம் செய்ததற்கு பின்னால் நாடாளுமன்றத்திலே இன்றைக்கு வக்பு வாரிய திருத்த சட்டம் பாரதிய ஜனதா அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்பட்டு வாக்கெடுப்பு நடந்தது. அந்த வாக்கெடுப்பில் சிறுபான்மை மக்களை ஆதரிக்கின்ற வகையிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்த்து வாக்களித்ததே தவிர பாரதிய ஜனதாவை ஆதரித்து வாக்களிக்கவில்லை. எனவே எங்களை பொறுத்தவரையிலே நாங்கள் கொள்கையில் உறுதியாக இருக்கிறோம். மதுரையில் நடந்த அந்த மாநாடு முருகபக்தர்கள் மாநாட்டிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் எதிர்க்கட்சியினுடைய துணைத் தலைவர், மாவட்ட கழக செயலாளர்கள் மூவர் ஆக உட்பட 4 நபர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். மேடை நாகரிகம் கருதியும் தமிழர்கள் பண்பாடு கருதியும் அந்த மேடையிலே அமர்ந்து அவர் மேடையை விட்டு வெளியே வந்திருக்கின்றார்களே தவிர கொள்கையை சமரசம் செய்து அங்கே அவர்கள் அமரவில்லை என்பதை.
ஆனா அது தவறு தானே சார்? அதாவது அவங்க அமைதியா அந்த இடத்துல அமைதியா இருந்தது தவறு தானே? என்னதான் இருந்தாலும் நீங்க சொல்றீங்க நாங்க தேர்தலுக்காக சேர்ந்த கூட்டணி, கொள்கைக்காக சேர்ந்த கூட்டணி அல்ல அப்படின்னு சொல்றீங்க. அந்த நேரத்துல அவங்க சொல்லியிருக்கலாமே, இது வந்து அதர்மம் பின்னாடி இந்த புகைப்படங்கள் வர்றது தவறு அப்படின்னு சொல்லியிருக்கலாமே.
இல்லை, ஒரு நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போது அந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற நாம் அதை இடைமறித்து ஒரு செய்தியை சொல்வது அல்லது மேடை நாகரிகம் இல்லாமல் வெளியே வருவது என்பது ஒரு நாகரிகமாக பண்பாடான நிலையாக இருக்காது என்பதை அறிந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள் அங்கு அமர்ந்துவிட்டு மேடையை விட்டு வெளியிலே வந்த உடனேயே அதில் மறுப்பினை இன்றைக்கு எதிர்க்கட்சி துணைத் தலைவர் கழக டாக்டர் புரட்சித் தலைவர் அம்மா பேரவையினுடைய செயலாளர், நம்முடைய சேலம் நம்முடைய மதுரை மாநகர் புறநகர் மேற்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர் RB Udhayakumar அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள். எனவே எங்களை பொறுத்தவரையில எந்த நிலையிலும் எந்த சூழலிலும் மக்களுக்கான நிலை வருகின்ற பொழுது கொள்கையை விட்டுக் கொடுக்கக்கூடியவர்கள் நாங்கள் அல்ல என்பதை பல முறை நாங்கள் நிரூபித்திருக்கிறோம்.
ஆனா இப்போ திமுக வந்து கடுமையா வந்து விமர்சனம் செய்து, உங்களையும் சரி பாஜகவையும் சரி அதிமுகவையும் சரி பாஜகவையும் சரி கடுமையா வந்து விமர்சனம் செய்து, ஆனா வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பாஜகவை பார்த்து எந்த ஒரு விமர்சனத்தையும் முன்வைக்கலையே இந்த அதர்மம்ன்ற வார்த்தைக்கு.
இல்ல, கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் அந்த நிகழ்விலே அவர் கலந்து கொள்ளவில்லை.
அந்த வீடியோவை அவர் பார்த்திருப்பார்.
அந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய கழகத்தினுடைய சட்டப்பேரவை துணைத் தலைவர் RB Udhayakumar மிக தெளிவாக சொல்லிவிட்டார். அருமை அண்ணன் நம்முடைய தலைமை நிலைய செயலாளர் போட்டுதலுக்குரிய அண்ணன் SP Velumani அவர்கள் எடுத்த எடுப்பிலேயே கோவையிலே பத்திரிகையாளர் சந்திப்பிலே சொன்னார். அண்ணாவை பற்றி பேசுகிற பொழுது, அம்மாவை பற்றி பேசுகிற பொழுது அன்றைக்கு எப்படிப்பட்ட முடிவை அண்ணன் எடப்பாடியார் எடுத்தார் என்பதை நாடும் ஏடும் ஊடகங்களும் அறியும். எனவே இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையிலே கூட்டணியை விட எங்களுக்கு கொள்கை முக்கியம் என்பதை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். அந்த நிகழ்ச்சியை நடத்தியது பாரதிய ஜனதா கட்சி அல்ல, அந்த நிகழ்ச்சியை நடத்தியது இந்து முன்னணி. எனவே பாரதிய ஜனதா கட்சியோடு தான் நாங்கள் கூட்டணி வைத்திருக்கிறோமே தவிர இந்து முன்னணியோடு கூட்டணி அல்ல. எனவே நாம் கொள்கை ரீதியான அந்த சித்தாந்தங்களை பேச வேண்டிய இடம் பாரதிய ஜனதா என்கின்ற காரணத்தினாலே மேடை நாகரிகம் கருதி அதிலே அமர்ந்துவிட்டு வெளியே வந்து ஊடகங்கள், பத்திரிகைகள், ஏடுகள் ஆகியவற்றிற்கு மிக தரமான தகுதியான பல்வேறு விளக்கங்களை நம்முடைய தலைமை நிலையத்தினுடைய செயலாளர், சட்டமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி கொறடா மாண்புமிகு SP Velumani அவர்களும் நான் மாண்புமிகு RB Udhayakumar அவர்களும் மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள்.
ஆனா பாஜக வந்து இந்த மாநாடு நடக்கிறதுக்கு முன்பு வந்து என்ன சொன்னாங்கன்னு பார்த்தோம்னா, இந்த மாநாடுல நாங்க அரசியல் பேச போறது இல்ல, முருக பக்தர்களுக்கான உள்ள மாநாடு, அதை மட்டும் தான் நாங்க பேச போவோம். அப்ப முருகர் பக்தருக்கு உண்டான அந்த இதை மட்டும் தானே பேசணும். ஆனா அந்த இடத்துலயும் பாத்தீங்க அப்படின்னா அரசியல் தான் பேசப்பட்டிருக்கு. அதை வந்து நீங்களே சொல்லியிருக்கீங்க, மேடையில் அமர்ந்தவர்களும் வந்து கேட்டுட்டு தான் இருந்திருக்காங்க. ஏன் அந்த இடத்துல முருக பக்தரை பத்தி பேசாம அரசியல்?
இல்ல, முருக பக்தர்கள் மாநாடு என்று வருகின்ற போது தமிழர்களுடைய தெய்வமாக பண்டைய காலத்திலிருந்து இன்று வரை நம்மால் போற்றி பாதுகாக்கக்கூடிய முதன்மை கடவுள் முருகன். அருள்மிகு முருகனுடைய திருவருளை பெற வேண்டும் என்கின்ற நோக்கத்தின் அடிப்படையிலே முருகனுடைய கந்த சஷ்டி கவசம் பாடப்படுகின்றன. முருகனுடைய சிறப்புகள் பண்புகளை எடுத்து சொல்லப்படுகின்றன. அறுபடை வீடுகளினுடைய சிறப்புகளை, அறுபடை வீடுகளினுடைய அங்கு இருக்கக்கூடிய சிறப்பு அம்சங்களை எடுத்து சொல்லப்படுகின்றன நோக்கத்தின் அடிப்படையிலே தான் எங்களுடைய தலைவர்கள் மேடையிலே அமர்ந்திருந்தார்கள். மேடையிலே அமர்ந்திருந்தவர்களுக்கு எதிர்பாராத ஒரு மின்சார ஷாக் என்று சொல்வார்களே, அந்த மின்சார தாக்குதலை போல இந்த சம்பவம் நடைபெற்றது. அவர்கள் அந்த இடத்திலே அவளை மனம் உருகச் செய்திருக்கின்றது என்பதையும் நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அவர்கள் சொன்னது, நாங்கள் அங்கே முருக பக்தருடைய பெருமையை, முருகனுடைய பெருமையைத்தான் சொல்வோம், தமிழ் கடவுளான முருகனுடைய செயல்பாடுகளைத்தான் சொல்வோம், அரசியல் பேச மாட்டோம் என்றுதான் அனைவரும் சொன்னார்கள். அதை நம்பித்தான் நம்முடைய தலைவர்கள் மேடைக்கு சென்றார்கள். எதிர்பாராதமாக இந்த நிகழ்வு அங்கே நடைபெற்றதை நம்முடைய தலைவர்கள் கடுமையாக கண்டித்திருக்கின்றார்கள். நானும் வன்மையாக கண்டிக்கிறேன்.